காமராஜரின் குழந்தைகளுக்கான பேச்சுப்போட்டி கட்டுரை. நாம் குழந்தை பருவத்தில் விரும்பி படித்த புத்தகம் என்றால் அது தமிழ் புத்தகம்தான். தமிழ் புத்தகத்தில் செய்யுள், உரைநடை மற்றும் இலக்கியங்கள் என நிறையவற்றை படித்திருப்போம். அதேபோல் இத்தகைய வரிசையில் தமிழ் தேச தலைவர்கள் பற்றியும் தெரிந்திருப்போம். அந்த வகையில் தற்போது வருகின்ற ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியன்று கர்ம வீரர் என்று அழைக்கப்படும் காமராஜரின் பிறந்த நாள் வருகிறது. இதனையொட்டி இன்றைய பதிவில் குழந்தைகளுக்கான காமராஜரின் பேச்சுப்போட்டி கட்டுரையினை பற்றிதான் பார்க்கப் போகிறோம். முன்னுரை. தமிழகத்தில் சுதந்திர போராட்ட ஆர்வலராகவும் முதலமைச்சராகவும் இருந்தவர் காமராஜர். இவர் குழந்தைகள் மற்றும் மக்கள் என அனைவராலும் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் இந்திய தேசிய காங்கிரசின் அமைப்பு தலைவராகவும் இரண்டு முறை இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் வாழ்நாள் முழுவதும் திருமணமே வேண்டாம் என்று நாட்டிற்காகவே அரும்பாடுபட்டவர். ஆரம்ப கால கல்வி முறை. விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி பிறந்தவர்தான் காமராஜர். இவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் காமாட்சி. அதன் பிறகே காமாட்சி என்ற பெயரானது காலப்போக்கில் அனைவராலும் காமராஜர் என்று அழைக்கப்பட்டது. இவர் ஆரம்பகால கல்வியினை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு பாரம்பரிய பள்ளியிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டில் ஏனாதி நாராயண வித்யாசாலையில் பள்ளி படிப்பினை படித்து வந்தார். இதற்கு அடுத்த நிலையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அவரது ஊரிலே உள்ள உயர்நிலை பள்ளியில் பள்ளி படிப்பினை தொடர்ந்தார். ஆனால் திடீரென அவர் தந்தை மரணமடைந்த காரணத்தினால் பள்ளி படிப்பினை முழுமையாக முடிக்காமல் பாதியிலேயே முடித்துவிட்டார். காமராஜரின் அரசியல் வாழ்க்கை. காமராஜர் இளம் வயதிலேயே பள்ளி படிப்பினை பாதியிலேயே முடித்தாலும் கூட நாள்தோறும் செய்தித்தாள்களை படித்து அதன் மூலம் தனது பதினெட்டாவது வயதிலிருந்து அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார். பிறகு காங்கிரஸ் கட்சியில் முழு நேர தொண்டையும் செய்தார். அதற்காக பொது கூட்டங்களையும் நடத்தத் தொடங்கினார். மேலும் இவர் நடத்திய உப்பு சத்தியாகிரக போராட்டமானது இவரது வாழ்க்கையில் பெரிய திருப்பு முனையினை ஏற்படுத்தியது.
கர்ம வீரர் தமிழக முதல்வர். கர்ம வீரர் காமராஜர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக முதன் முதலில் பணியாற்றினார். சி ராஜகோபாலாச்சாரியார் ஆட்சியில் இருந்தபோது ஆறாயிரம் பள்ளிகளானது மூடப்பட்டுள்ளது. ஆனால் கர்ம வீரர் ஆட்சிக்கு வந்தபோது அத்தகைய ஆறாயிரம் பள்ளிகளுடன் சேர்த்து மொத்தமாக பனிரெண்டாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தார். மேலும் மதிய உணவு திட்டத்தையும் குழந்தைகளுக்கு முப்பத்தி ஏழு சதவீதம் கல்வி கிடைக்கும் வரையிலும் கல்வியினை அளித்தார். கர்ம வீரரின் திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் தொடர்ச்சியாக மூன்று முறை முதலமைச்சராக வெற்றி பெற்றாலும் கூட இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று பணியினை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு மக்களுக்கான பணிகளை நிறுவ வேண்டும் என்றும் திட்டம் தீட்டினார். இவரை தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி, ஜக்ஜீவன் ராம், மொரார்ஜி தேசாய், பிஜு பட்நாயக், எஸ் கே பாட்டீல் உள்ளிட்ட ஆறு மத்திய அமைச்சர்களும் ஆறு முதல்வர்களும் அவர்களுடைய பணியினை ராஜினாமா செய்தனர். இத்தகைய பெருந்தலைவரின் திட்டமே காமராஜர் திட்டம் என்று அழைக்கப்பட்டது. தனிப்பட்ட வாழ்க்கை. கர்மவீரர் காமராஜர் அவருடைய சொந்த ஊரான விருதுநகரில் வாழ்ந்தபோது நகராட்சி அவருக்கு அளித்த சாதாரணமான நேரடி குடிநீர் வசதியினை வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். மேலும் எந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கையினையும் வாழாமல் நாட்டிற்காக தன்னுடைய முழு வாழ்க்கையினையும் அர்ப்பணித்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். முடிவுரை. காமராஜர் அவரது எழுபத்தி இரண்டாவது வயதில் மாரடைப்பு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று இயற்கை எய்தினார். மேலும் இவர் இறந்தபோது எந்த சொத்துக்களும் அவருக்கு என்று இல்லை. வெறும் நான்கு சட்டை, இரண்டு வேஷ்டி, இரண்டு ஜோடி செருப்பு மற்றும் நூத்தி முப்பது ரூபாய் பணம் மட்டுமே இவருக்கு என்று இருந்தது.